ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு ஒன்று கிடச்சிருக்கு. இந்த புதிய வாய்ப்புக்கு ஊதியமும் வந்து உண்டு. இது வந்து லாஸ்ட் இயர்லேருந்தே இந்த விஷயம் வந்து நடந்துட்டு வருது. அது என்ன அப்படின்னா, அரசு பள்ளி முன்னாள் மாணவர்களாக நம்மளுடைய இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல். இது வந்து ஒரு வேலை வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம படித்த ஸ்கூலில் லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற மாணவர்கள், இப்போது படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே உயர்கல்வி வழிகாட்டு செயல்பாடுகள் எல்லாம் வந்து மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த உயர்கல்வி வழிகாட்டு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்குது. ஸோ அதில் வந்து உறுப்பினர்கள் இருப்பாங்க, சிஜி செல்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் மாதிரி கொடுத்து, அந்த ட்ரைனிங் அவங்களுக்கு கொடுத்துட்ட பிறகு லெவன்த்து டுவெல்த்து படிக்கக்கூடிய அந்த பிள்ளைங்களுக்கு எங்கே வந்து சேரணும், அடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வழிகாட்டுதல்கள். அப்புறம் வந்து ஒருவேளை ஃபெயிலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து திரும்பவும் எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குறது. சில பேர் வந்து டிகிரி பண்ணுறதுக்காக போவாங்க, சில பேர் பாலிடெக்னிக் சைடு வந்து போவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க எல்லாருக்குமே அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குறது, எது படித்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு எப்படி சொல்லித் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி நடைபெற்றுச்சு. ஸோ அந்த பயிற்சியில் ஒரு சில பேர் வந்து கலந்து கொள்ளாமல் இருப்பீங்க. ஸோ அப்படி கலந்துக்கல அப்படின்னா தற்பொழுது திரும்பவும் வந்து அந்த பயிற்சியில் பங்கு பெறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த பயிற்சிக்கான டேட்டு, பிளேஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வந்து நம்ம எந்த ஸ்கூலோ அந்த ஸ்கூலோடைய ஹெச்எம் கிட்ட வந்து போயிட்டு தான் கேட்கணும். ஏன்னா அவங்கள கேட்டால் தான் வந்து நமக்கு தெரியும். ஸோ அப்படி கேட்டு நீங்கள் திரும்பவும் அந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படுறப்ப தான் வந்து நமக்கான வெற்றி வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களுடைய உயர்கல்வி சேர்க்கையினை வந்து நம்ம நூறு சதவீதம் உறுதிப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளஸ் டூ முடித்த எல்லாருமே வந்து உயர்கல்வியில் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே போல் உயர்கல்வியில் சேர்கிற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையும் வந்து வழங்கப்பட்டுருக்கு. அதாவது நான் அந்த தமிழ் புதல்வன் திட்டம் சொல்லிட்டு இப்போது வந்து ரீசெண்டாக வந்து தொடங்க போகிறாங்க. இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தது வந்து பெண்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து கொடுத்துட்டு வராங்க புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் எல்லாம் வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு எடுத்து சொல்லி உயர்கல்வியில் சேர்றதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி தரணும். அதுதான் வந்து உயர்கல்வி வழிகாட்டு உறுப்பினர்களுடைய பணி. ஸோ அப்படி உயர்கல்வி வழிகாட்டு உறுப்பினராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கலைன்னா கலந்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இதுக்கப்புறம் வந்து அந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் தான் வந்து இருக்கும் கிட்டத்தட்ட. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து அதுக்கான சேலரியும் வந்து தருவாங்க. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போல் வந்து சேலரி கிடைக்கும். Thank you.